அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அர்ஷின் அதிபதியே, உன்னுடைய வீட்டை தொடும் பாக்கியத்தையும், ஹஸ்ரே அஸ்வத் கல்லை முத்தமிடும் பாக்கியத்தையும், காபாவை தவாப் செய்யும் பாக்கியத்தையும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்துருள்வாயாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, கேட்ட நிமிடத்தில் துவா அங்கீகரிக்கப்படும் மந்திர வார்த்தை, ஒரு வினாடி கூட தேவைப்படாது. துவாக்கள் கபூலாகும் மந்திர வார்த்தை, நம்முடைய அனைத்து துவாக்களும் அங்கீகரிக்கப்படும் ஒரு வார்த்தை, அல்லாவிடமிருந்து உதவி தேடி வரும் ஓதிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்த திகீர், அந்த அற்புதமான திகீர் அல்லாஹு அல் முஸ்தானு, உதவி தேடப்படக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே. இந்த வார்த்தையை கொண்டு அல்லாவிடத்தில் நம்முடைய துவாக்களை கேட்டால் நிச்சயமாக நம்முடைய அனைத்து துவாக்களும் பதில் தருவான். இதை ஓதி பயனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்சொல்லும் ஓர் தர்மமாகும். அறிவிப்பவர் அபு ஹுரேரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.